Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் லஞ்ச் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சது, கொஞ்சம் சீரகம், இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம பண்ணுறோம்னாலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சதும் சின்ன சின்னதாக இருந்தால் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். வாழைத்தண்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்திருந்தார். வாழைத்தண்டு அப்புறம் வாழைக்காய், இருங்க காட்டுறேன். வாழைக்காய் வந்து காலி ஆயிடுச்சு, வாழைக்காய் பழமாயிடுச்சு, அதனால் சாப்பிட்டோம். வாழைப்பழம் வாழை மரம் வச்சுருந்தாங்களா அவங்க ஸ்டேஷனில். அப்புறம் ஒரு சீப் தான் கொண்டு வந்திருந்தீங்கல்ல, எல்லோரும் ஒவ்வொரு சீப் பிரிச்சுக்குவாங்க இல்லையா, எல்லோரும் ஒர்க் பண்ணுறவங்க. ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு பழம், நல்லா இருந்துச்சு. நானே வந்து கண் ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு இருந்தேன், ஊரில் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வாழைத்தண்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபுல்லாக கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் அவ்வளோ வந்து வேண்டாம் 2 பேர்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வேணால் நாளைக்கு வேணால் பொரியல் பண்ணிக்கலாம், இன்றைக்கி கூட்டு மட்டும் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சமாக எடுத்து கூட்டுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடப்பு குச்சியில் வந்து நல்லா 4-5 உடச்சி அந்த தொடப்பு குச்சி இப்படி வச்சு சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது நார் ஃபுல்லாக வந்துடும். எங்கள் தென்னந்தொடப்பம் வேறு இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபோக் ஸ்பூன் வச்சு நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வரமாட்டேங்குது ஒழுங்காக. முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டேன். கட் பண்ணும்பொழுதே ரொம்ப இருக்கக்கூடாது இல்லையா, ஓரளவுக்கு கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும் நார் வந்து. இப்போ ஓரளவுக்கு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். கலர் மாறிடும்னு தண்ணியிலே போட்டு வைப்போம், கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுக்கலாம் நம்ம. இதே அளவுக்கு நான் வந்து தண்டு எடுத்திருக்கேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் தண்டு சேர்த்துக்கிறேன். கடலை பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தண்டு கட் பண்ணும் போதே நம்ம ஊற வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே. மொத்தமாக 150 கிராம் கடலைப்பருப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். தண்டு கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே பார்த்தீங்கன்னா தண்டு பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், இது வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் 2 வேளைக்கும் சேர்த்து பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். மசாலா எல்லாம் சேர்த்து 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூட்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாப்பாட்டுக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம், இல்லை சைட் டிஷ்ஷாக பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இதுவாகவும் வச்சுக்கலாம், நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா கரெக்டாக வெந்து வந்துடும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 5 முழு முந்திரி சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் கசகசா. தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு எடுத்துட்டேன். சும்மா நீங்கள் வந்து மசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. பருப்பும் சூடு பருப்பும் தண்டும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு இப்போ திரும்ப குக் பண்ணிக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ணால் போதும். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ரொம்ப நேரமாக குக் பண்ண வேண்டியதில்லை. ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். 2 நிமிஷத்துக்கு நல்லா கூட்டு வந்து கொதிச்சு வந்துடுச்சு. கடைசியாக கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழைத்தண்டு கூட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு எல்லாமே நம்ம வந்து தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ 2 வேளைக்கு சேர்த்து பண்ணியிருக்கேன். மதியத்துக்கும் சரி நைட்டுக்கு நான் சாப்பாடு தான் சேர்த்து வடிச்சிட்டேன். நைட்டுக்கும் கூட்டே தான். சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் எல்லாத்துக்குமே இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கூட்டு வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். சுட சுட சாதமும் வாழைத்தண்டு கூட்டு. சைடிஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் வந்து பொரித்து வச்சுருக்கேன். இதுக்கு பொரியலும் நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கலாம். அப்படின்னா இது போல் வத்தல் மட்டுமே நீங்கள் பொரித்து வச்சிங்கனாலும் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சம் சிப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சிப்ஸ் வந்து பொரித்து வச்சேன், ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக வாழைத்தண்டு கூட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்பப்போ கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சமைச்சு கொடுங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. வாழைத்தண்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணலாம். அப்புறம் இன்னும் நிறைய மாதிரியெல்லாம் ரெசிபிஸ்லாம் நம்ம வாழைத்தண்டில் பண்ணலாம். ஆனால் கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டு பொரியலை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது பர்சனலாக. வேர்க்கடலை இடித்து போட்டு செய்வாங்க அம்மா வந்து, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழைத்தண்டு பொரியலை. இன்னொரு முறை நான் வந்து ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு Comments இல் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.